ஏங்க, நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல, எல்லாருமே சொந்த வீட்டுல இருக்காங்க.
என்ன?
நம்ம எப்பங்க சொந்த வீட்டுக்கு போறது?
அதுக்கு என்ன இப்ப?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? ஒரு சொந்த வீடு வாங்கி கொடுங்க, நம்மளும் கெத்தா போய் உட்காரணும்ல சொந்த வீட்டுல.
சரி பொறு, வாங்குவோம்.
ம்.
ம்.
3 days later.
வாங்க வாங்க வாங்க, நம்ம புது வீட்டுக்கு ரெண்டாவது நாள் வரீங்க. வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
என்னப்பா வழிவிடு.
இல்ல, வீடு கேட்டோன்னே வாங்கி கொடுத்துட்டீங்க, ஓகே.
ம் ம்.
வீடு ரொம்ப ஓவரா இருக்குங்க, உள்ள இருக்கவே முடியல. வெளியே 2 நிமிஷம் காத்தோட்டமா நிக்கலான்னு வந்தேன், நீங்க வந்துட்டீங்க. ஒரு ஏசி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா உள்ளே குளு குளு குளுன்னு உள்ள தூங்குவேன் இல்ல.
சரிப்பா வாங்குவோம்பா. இப்போதான்ப்பா இந்த வீடு வாங்கியிருக்கோம், கொஞ்சம் பொறுமையா இரு, வாங்குவோம்.
கண்டிப்பா வாங்கி தரணும்.
ம் சரி.
ம், சரி வாங்க.
A few moments later.
அப்பா, கேட்போமா? ஏங்க
மறுபடியும் என்ன?
பாருங்க, உட்கார்றதுக்கு சேர் கூட இல்லாம நான் தரையில உட்கார்ந்துருக்கேன். ஏதோ கிளீனர்னு ஏதோ சோஃபா வந்திருக்காம்ல, அதை வாங்கித்தாங்களே.
அது கிளீனரா? புரியலையே எனக்கு.
அதாங்க, நல்லா உட்காந்துக்கலாம், கால் நீட்டி படுத்துக்கலாம், கம்ஃபர்ட்டா இருக்கும்னு சொல்றாங்களே, அதாங்க.
அது கிளீனர் இல்லை, ரெக்லைனர் சோஃபா. ஸோ கடவுளே.
ஏதோ ஒரு கிளீனர், அதை வாங்கி கொடுங்களேன்.
சரி வாங்குவோம் வாங்குவோம், நாளைக்கு வாங்குவோம்.
Thank you.
A few minutes later.
என்ன இது, மத்தியானம் டைம் ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிட கூப்பிடுவாளா மாட்டாளா? ஏய் நில்லு ஒரு நிமிஷம்.
உங்க பிள்ளை எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சுக்கிட்டு இருக்கேன், அவனை பார்க்க வேணாமா?
மத்தியானம் டைம் ஆயிடுச்சு, சாப்பாடு போடுவியா இல்லையா என்ன?
என்னப்பா பண்ண சொல்றீங்க? காலையில ஊற வச்ச துணி அதவே நான் இன்னும் துவைக்கல. அது பத்தாக்குறைக்கு இவங்களை குளிப்பாட்டி நான் வேலையை முடிச்சு நான் சமையல வேற பார்க்கணும். இவங்க வேற கைக்குள்ளேயும் கால்குள்ளேயும் ஓடிட்டு இருக்காங்க.
இப்போ அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற?
ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா நேரா ஒரு துணி துவைச்சு முடிச்சிருப்பேன், எனக்கு பாதி வேலை முடிஞ்சிருக்கும்.
சரி நாளைக்கு வாங்குவோம், மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து நாளைக்கு வாங்குவோம்.
A few inches later.
ஏங்க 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 ஏங்க,
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. என்னடி,
உங்க செலவு குறைக்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு.
என்ன ஐடியா?
வார வாரம் எவ்வளவு ஃபீல் பண்றீங்க தேட்டருக்கு போற செலவு அதிகமாகுதுன்ட்டு. ஒரு பெரிய டிவி வாங்கி நம்ம வீட்டுல மாட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செலவு மிச்சங்க, தேட்டர் எஃபெக்ட் கிடைச்சிரும்ல.
இப்போ என்ன உனக்கு டிவி வாங்கணும் புதுசா?
பெரிய டிவியா வாங்கணும்.
பேராசை பெருநஷ்டம்.
என்னது?
ஒன்றும் இல்லை, உனக்கு லேட்டாக தான் புரியும். போயிட்டு வா, வாங்கிடுவோம், நாளைக்கு வாங்கிடுவோம்.
சரி, ஓகே.
ம் சொல்லுங்க.
3 weeks later.
இன்னும் உனக்கு என்ன பிரச்சனை? அதான் எல்லா பொருளும் வந்துருச்சுல, அப்புறம் எதுக்கு சோகமா இருக்க?
டிவி வந்துருச்சு, சோஃபா வந்துருச்சு, வாஷிங் மிஷின் வந்துருச்சு, ஏன் ஏசி கூட வந்துருச்சு.
அப்புறம் என்ன உனக்கு?
இல்லப்பா, இத்தனை வந்திருக்குல புதுசா, எல்லாத்தையும் போட்டோ எடுத்து அம்மாக்கு அனுப்பலான்னு பார்த்தேனா போன்ல கிளாரிட்டியே இல்லப்பா.
அதுக்கு என்ன செய்யறது இப்ப?
சாம்சங்ல S23 அல்ட்ரான்னு ஒரு ஃபோன் மாடல் வந்திருக்காம்ல, அதை மட்டும் வாங்கி கொடுங்கப்பா. அது வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருக்க கிளாரிட்டியில சிக் சிக்னு போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டு சும்மா கெத்தா இருக்கலாம்ல.
உன் கெத்து வெத்துக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. இனிமேல்லாம் எதுவும் வாங்க முடியாது. ஓ, உள்ள போ, வீட்டுக்குள்ள போ.
ஏன் ஒரு 1.5 லட்ச ரூபா கொடுத்து உங்களால வாங்க முடியாதா?
அதெல்லாம் வாங்க முடியாது, எந்திரி.
என்ன ஏங்க ஒரு நிமிஷம் இல்லைங்க.
என்ன இப்ப
என்ன உங்களுக்கு அவ்வளவு தைரியம் ஆயிடுச்சா? போன் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டு போறீங்க?
வாங்கி தர முடியாதுன்னா முடியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
இவ்வளவு நாள் நான் கேட்ட பொருள் எல்லாம் சூப்பரா தானே வாங்கி கொடுத்தீங்க, இப்ப மட்டும் என்னாச்சு உங்களுக்கு?
முடியாதுப்பா, இனிமேல் வாங்கி தர முடியாதுப்பா. இனிமேல் எந்த பொருளும் வாங்க முடியாது என்னால.
முடியாதுல, அப்ப நீங்களே இங்க இருந்துக்கோங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். முடியாது நான் சொல்றேன், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்டா.
வாங்க மேடம், உங்களுக்காண்டி தான் வெயிட்டிங்.
சூட் கேஸ் எடுத்துட்டு எங்க கிளம்புறீங்க?
நீ எதுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போற? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
எதுக்கு?
இன்னும் புரியலையா?
என்ன அது?
இந்த வீடு வாங்கும்போது ஏங்க என் பேர்லயா வாங்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லளிச்சுக்கிட்டே சைன் போட்டேல.
நான் கூட கண்ணை மூடிட்டு நிறைய சைன் போட்டேன், அதுக்கு என்னப்ப?
காமிக்கிற பக்கம் ஃபுல்லா சைன் போட்டேல.
என்னது சரண்யா தேவியா? எங்க என் பேர்லயே வீடு வாங்குறீங்க?
ஆமா.
ஐயோ சோ ஸ்வீட் செல்லம், இப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். சைன் போட்டுறவா?
அந்த அங்கே சைன் போடு.
ஆ ஓகே. வேற?
அடுத்த பக்கத்துல சைன் போடு.
ஆ வேற?
அதுக்கு அடுத்த பக்கத்துல சைன் போடு.
இத்தனை ஃபார்ம் ஆச்சா? கண்ணை மூடிட்டு சைன் போட வச்சதா சொல்லுமா?
ம், எல்லா பக்கத்துலயும் சைன் போடுற அப்படியே.
ஆ
அந்த லோன் அமௌண்ட்ல வந்ததுல தான் உள்ள இருக்க fridge, washing machine, TV, AC, sofa இதெல்லாமே வாங்கியிருக்கு.
அட பாவி, அப்ப எதுவுமே சொந்த காசுல வாங்கலையா?
ஆமா, அதுவும் உன் பேர்ல இருக்கிற லோனு.
ஏய் ஏன் பேர்லையா?
ஆமா, அதெல்லாம் நீங்க தான் கட்டணும். இப்ப இந்த வீடு கூட யாரும் தெரியுமா? இந்த வீடு கூட உங்களோட தான். இந்த வீடு சாவி பிடிங்க.
இல்ல பரவாயில்ல, நம்ம சேர்ந்தே கட்டலாம்.
இல்ல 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 நீ இல்ல இல்ல
இல்ல என்னங்க நீங்க வேற நான் வேறயா? நம்மங்க நம்ம லோனு
இல்ல இல்ல வேணாம் வேணாம், இருக்கட்டும்.
செல்லாம்
நீங்க கட்டி முடிச்சுட்டு கூப்பிடுங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். பாய்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, இது நம்ம வீடு.
ஆஹா, வேணாம் வேணாம், பேராசை பெருநஷ்டம் நான் அன்னைக்கே சொன்னேன்ல. பாய் பாய்.
ஏங்க
மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு.
ஆசைப்பட்டு தப்பா போச்சே.
ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது.